அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகாசி, வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். ராசாத்தி பாட்டி. ராசாத்தி பாட்டி தனியாக இருக்கிறார். பாட்டி ஒரு கடைக்காரர். பாட்டியின் கூடைதான் கடை. பாட்டியின் தலையில் கூடை கடை. பள்ளிக்கு நடந்து போவார். பள்ளிக்கு முன் புளியமரம், இதுதான் பாட்டியின் இடம். கடை விரித்து வைப்பார் பாட்டி. பென்சில், ரப்பர், பேனா இருக்கும். குச்சி மிட்டாய், கலர் மிட்டாய் இருக்கும். ஆடும் மிட்டாய், குருவி ரொட்டி, கல்கோனா இருக்கும். நெல்லிக்காய், மாங்காய், சீத்தா, சப்போட்டா வைத்து இருப்பார் பாட்டி. 1 ரூபாய் பலூன், 5 ரூபாய் காத்தாடி, 10 ரூபாய் பம்பரம், இன்னும் இன்னும் இருக்கும். பாட்டியை சுற்றி பிள்ளைகள் தீனி வாங்குவார்கள். பள்ளியும் மூடும், கடையும் மூடும். பாட்டி வீட்டுக்கு நடந்து போவார். பாட்டி கூடையில் எவ்வளவு பொருள் இருக்கு? காசு டப்பாவை எடுப்பார். காசை எண்ணி எண்ணி வைப்பார். சோறு சமைத்து உண்பார். பாய் விரித்து படுப்பார். நன்றி.